ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி ஒவ்வொரு மனிதனுமே ஆசைப்பட்ட பயிற்சி. ஆசை இல்லாத ஆளே கிடையாது உலக ரீதியில. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். லைஃப்ல இப்படி ஜெயிக்கணும், இதுல போகணும், அதுல போகணும் ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட ஆசைப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி, சொந்த வீட்டுல சுக்கிரன். இது நாள் வரைக்கும் அவரு இன்னொருத்தர் வீடு, அதாவது சொல்ல போனா வாடகை வீட்டுல இருந்தார். இப்ப சொந்த வீட்டுக்கு வர போறார். சொந்த வீட்டுக்கு வரும்போது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? எப்ப சொந்த வீட்டுக்கு வர்றாருங்க? கரெக்டா ஜூன் மாசம் 29ஆம் தேதி சொந்த வீட்டுக்கு கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இருந்து பெயர்ச்சி ஆகி வர்றார். இவர் ஜூலை மாசம் 26ஆம் தேதிக்கு வரை உங்களுக்கு இந்த 12 ராசிக்கும் ராஜயோகத்தை கொடுக்கிறாரா கொடுக்கலையா, அதுக்கான பதிவு தாங்க இது. குரு சுக்கிரன் ஜோதிட டிவில மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா சுக்கிர பயிற்சியும் கொடுக்குறோம். நிறைய எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி கால புருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. இதுலயுமே பாருங்க, சிம்ம ராசிக்கார பாருங்க, ஒரு தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசக்கூடிய குணமும் ஒரே கொண்ட ராசி தான் சிம்ம ராசி தாங்க. எதுலையுமே சரி, எது வந்தாலும் சரி, நம்ம பார்த்துக்கலாம், நம்ம ஜெயிக்க பிறந்தவங்கிற ஒரு நம்பிக்கையை விட மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. பொய் சொல்ல மாட்டாங்க, பிடிச்சதே அதான். இவங்களுக்கு எதுவுமே நீங்க சொல்லி கொடுக்க கூடாது. பார்த்தவொடனே அந்த வேலையை செய்யக்கூடிய மைண்ட் பவர் கொண்ட ஒரே ராசி சிம்மம், சிம்மம், சிம்மம். தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம் இதெல்லாமே பாருங்க இந்த ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். எல்லா விஷயம் சரி விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் சிம்மத்துக்கிட்ட இருக்கும். ஒரு முடிவு பண்ணிட்டாரு பின் வாங்க மாட்டார், அந்த வேலையை முடிக்காம வெளில வர மாட்டாரு சிம்மம். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய ராஜ யோக கிரக பயிற்சி. என்னங்க ராஜ யோக கிரக பயிற்சிங்க? ஏன்னா ராஜ யோகம் உங்களுக்கு வரப்போகுதுங்க.
எல்லாருமே சொல்லி உங்களை பயமுறுத்த இந்த அஷ்டம சனி வந்துருச்சு, ஆட்டி படைக்குதா இல்லையா, இப்படிதான் குழப்பத்துல இருக்காங்க சிம்மராசிக்காரங்க. ஐயையோ நொந்துட்டேங்க, நூலா போயிட்டேங்க, அது மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த அளவுக்கு போனது சிம்மமா இருக்குமா? இருக்கும். யார் ஜாதகத்துல சனி பகவான் உங்க லக்கணத்துல இருந்து கெட்டு போய் இருந்தாரோ அவங்களுக்கு இதெல்லாம் நடந்திருக்கும். நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எப்படி யார் ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ கண்டிப்பா ஒரு சில தடைகளை சந்திச்சிருக்கணும். சிம்மம் சிம்மம் சிம்மம். இதுக்கு முன்னாடி நான் சொல்றது, சனி பகவான் நல்லா இருந்தால் பயங்கரமான ஒரு வெற்றியை கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. யார் சனி பகவான் பலவீனமா இருந்துச்சோ அவங்க எல்லாத்துக்குமே பாருங்க கண்டிப்பா பலவீனத்தை சந்திச்சிருப்பாங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது யாருன்னா சிம்மம் தான். ஏன்னா இவர் நிறைய பிரச்சனை, போட்டி, போராட்டம், தடை எல்லாமே பார்த்தாங்க. கடன் இருந்துச்சா கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாருங்க. கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ பாத்தீங்க கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாரு. இதுல மாற்றுக்கிறதே சொல்ல மாட்டாரு. கேட்டு பாருங்க. திருமண வாழ்க்கையில பிரச்சனை வந்துச்சா கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாரு. நண்பர்கள் எதிரியா மாட்டாங்க கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாரு. கூட்டாளிகிட்ட பிரச்சனை கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாரு. பொதுமக்கள் ஒரு கெட்ட பேர் வாங்கினாங்க கேட்டுங்க, ஆமான்னு சொல்லுவாரு. தாய் மாமா உறவுல பிரச்சனை கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாரு. ஒரு இடத்துல பேங்க்ல லோன் கட்ட முடியல, எனக்கு வருமானம் காசு சம்பாதிக்கிறேன், ஒண்ணுக்கு டபுளா செலவு தான் வருது, என்னால சமாளிக்க முடியல, அந்த அளவுக்கு நான் தடைகளை பார்த்துட்டேன். யாருக்கு சனி பகவான் கெட்டு போய் இருந்தாரோ இந்த விஷயம் நடந்துச்சுங்க. சொத்து பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனை, அம்மாவுடைய சொத்துல அப்பாவுடைய சொத்துல உள்ள வில்லங்கம் பிரச்சனை, வண்டி வாகனத்துல ரிப்பேரு, தாய் தகப்பனுக்கு வரக்கூடியது வண்டி வாகனத்துல, இடத்துல, பூமியில, கால்நடையில, ஆடு மாட்டுல செலவு, இது மாதிரி நிறைய செலவை நான் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். கேளுங்க சிம்மத்தை. எல்லாம் கஷ்டப்பட்டாங்க, எல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. இனிமேதான் வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா உங்க வாழ்க்கை அப்படியே மாறுது பாருங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி நீங்க துவம்சம் பண்ணி போடுவீங்க. இனிமே ஜெயிக்கக்கூடிய நேரம் இந்த சுக்கிரன் சும்மா அப்படியே பட்டைய கிளப்ப விடுறாரு. குரு சுக்கிரன் ஜோதி டிவில நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது சிம்மம், அதனால சொல்றேன். இனிமே எது வந்தாலும் சரி என்னால ஜெயிக்க முடியும், என்னால வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பா நடக்கும். உங்களுக்கு எது வந்தாலும் சரி இனிமே தைரியமா இறங்கி அடிங்க, எல்லாமே வெற்றியா மாறும். இனிமே தோல்வியே உங்களுக்கு கிடையாது. லைஃப்ல எப்படி தோல்வியே கிடையாது. இப்ப நான் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், சொந்தமா நான் வீடு கட்டுவேனா மாட்டேனா, சொந்தமா இடம் வாங்குவேனா மாட்டேனா, இப்ப வாங்கிட்டீங்களா வாங்கலையா, இல்ல வாங்குறதுக்காண்டி பிளான் பண்ணி வச்சிருக்கீங்களா, இப்படிதான் கேட்கணும் சுக்கிரன் பயிற்சியில. ஏன்னா சுக்கிரன் நாலாம் வீட்டை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்போ வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வேற. ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குருங்க. தற்போதைய உல்லாசமான பயணம், உல்லாசமான வீடு, காரு, சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாமே சுக்கிர பகவான் தாங்க. ஏன் ஆண்களுக்கு மனைவியை காட்டுறது சுக்கிரன் தானே.
ஏன்னா உங்க ராசிக்கு எத்தனை வீடு? மூணாம் வீட்டதி. உங்களுடைய முயற்சி வெற்றியை காட்டக்கூடிய கிரகமும் சுக்கிரன் தான், தொழில காட்டக்கூடிய கிரகமும் சுக்கிரன் தான். அப்ப சுக்கிரபகவான் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு மட்டும் பாத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல நல்லா இருந்துட்டால் எல்லாமே ராஜயோகம் தான். இப்ப தயவு செய்து உங்க லக்கணத்துல இருந்து உங்க சுக்கிரபகவான் எத்தனாம் இடத்துல இருக்காரு மட்டும் பாருங்க. உங்களுக்கு சொல்லுவாங்க, அந்த நீங்க இந்த லக்கணத்துல பிறந்திருக்கீங்க, இந்த தேதியிலிருந்து இந்த வருஷத்துல இருந்து இந்த வருஷத்துக்குள்ள இந்த காரியம் நடக்கும், இது சம்பந்தமா அந்த பையனை படிக்க வைங்க, இது சம்பந்தமா வேலைக்கு போக சொல்லுங்க, இந்த கிரகம் நல்லா இருக்கு, இரும்பு கிரகம் நல்லா இருக்கு, இது மாதிரி இந்த கிரகம் நல்ல ஒரு யோகத்துல இருக்கு, இது சம்பந்தமா கல்வி சம்பந்தம் படிச்சாருன்னா பெரிய ஆளாவாகலாம், அரசியல் போவாரு, அரசாங்கம் எதை வச்சு சொல்லுவாங்க, ஜாதகத்தை வச்சு, லக்கண புள்ளியை வச்சு, தசாபுத்தியை வச்சுதான் ஒரு பலனே சொல்ல முடியும். கோச்சாரங்கிறது அதுக்கேத்தாப்புல பலனா சேர்த்தாப்புல மேட்ச் பண்ணி எடுத்தா ஒரு கரெக்டான ஒரு பலன் இப்ப எத்தனாம் தேதிக்குள்ள நடக்குன்னு சொல்லலாம். இதான் கோச்சார பலன்கிறது. லக்னங்கிறது என்ன? உயிர். ராசிங்கிறது என்ன? உடல். அப்ப உயிர் வேலை செய்யுமா, உடல் வேலை செய்யுமா? உயிர் தானே வேலை செய்யும். அப்ப தசாபுத்தியில உங்க எழுதிருவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கணும். அதனாலதான் நிறைய பேர் சுக்கிர தசை வந்தா ஜாதனோட எடுத்துட்டு வேகமா ஓடுவாங்க. ஏன்னா யோகக்காரன்ல அவரு டக்குன்னு வந்து ஒரு மனிதனுக்கு டக்கு டக்குன்னு அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. இவர்கிட்ட உள்ள விஷயமே தான். சும்மா லேட்டானா கொடுக்க மாட்டாங்க, வந்தாலும் லேட்டா வந்தாலும் லேட்டஸ்ட் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. இப்ப கொடுக்க போறாரு, நீங்க எடுக்க ரெடியா இருக்கு. அஷ்டம சனியே வந்தாலும் சரி, சுக்கிரபகவான் நல்லா இருந்துட்டா இப்ப லைஃப்ல எல்லாமே வெற்றி. வேலை கிடைக்காதவங்களாம் வேலை உத்தியோகம் வெளியூர்ல தூரத்துல கண்டிப்பா கிடைக்கும். சூப்பர் வேலையா கிடைக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு வேலையில போவீங்க. எப்படி எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய லெவலுக்கு போவீங்க வேலை உத்தியோகத்துல. கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, பிரச்சனை இருக்காது, வழக்கு இருக்காது, எதுவுமே இருக்காது. இப்ப நான் வண்டி வாங்க போறேன், வாகனம் வாங்க போறேன், வீடு வாங்க போறேன், பூமி வாங்கினா வாங்குங்க, வாங்கிதான் ஆகணும். ஏதோ ஒரு பெரிய சொத்துல வில்லங்கம் இருந்துகிட்டே இருக்கு. சொத்து மட்டும் இருக்கக்கூடாது, எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டும், திருமண வாழ்க்கையில் உள்ள வழக்கா இருக்கட்டுமே, அதெல்லாம் இப்போ ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க. இப்ப கணவன் மனைவி புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா நிம்மதியா வாழ்வாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் பலன். எனக்கு திருமணம் தட்டி போயிருச்சு, திருமணம் பேசி கிட்ட போனேன், ஆனா திருமணம் நின்னு போச்சு, என்ன காரணமே தெரியல. பொண்ணு பார்த்தோம், மாப்பிள்ளை பார்த்தோம், இந்த வீட்டுக்கு போனோம், அவங்க எங்க வீட்டுக்கு வந்தாங்க, நாங்க அவங்க வீட்டுக்கு போனோம், ஆனா எதுவுமே நடக்கலை, என்னங்க? இப்ப பாருங்க, திருமணத்தை சூப்பரா கொடுப்பாரு பாருங்க. ஏன் திருமணத்தை நடக்க வைப்பார் சொல்லுங்க? உங்களுக்கு பாருங்க, குரு 11ல, சூரியனும் 11ல. ஆசைப்பட்ட விஷயத்தை நீங்க அடைஞ்சுதான் ஆகணும். இது மாறவே மாறாது. திருமண வாழ்க்கையில சூப்பரான காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் பெரிய ஒரு அளவுக்கு போய் படிக்கக்கூடிய மாணவர்கள் எத்தனை பேர் அரசாங்க வேலை எழுதணுமோ எழுதுங்க, ஒரு யூனிஃபார்ம் போட போறீங்க, இது கன்ஃபார்ம். சிம்மத்துல பிறந்தவங்க. ஏன்னா அரசாங்க கிரகம் உங்களுக்கு இங்கே 11ஆம் இடத்துல சூப்பரு, குருவும் 11ல, ராசியில செவ்வாய் கேது, பயங்கரமா இருக்கும். அரசியல் அரசாங்கம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்க. ஜாதகத்துல சூரியன் இருந்தா முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பா உண்டு. படிப்பு கல்வியில பெரிய லெவலுக்கு வர்றது நீங்களா தான் இருப்பீங்க. இந்த சுக்கிர பயிற்சியில பாத்துக்குங்க. 29ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாசம் 26ஆம் தேதிக்குள்ள இது நடக்கும். ஜாதக தசாபதி நல்லா இருந்தா வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பாக்குறீங்களா, வேலை உத்தியத்தை மாத்த போறீங்களா, மாத்துங்க.
டைமிங் பக்கவா இருக்குது. கரெக்டா மூவ் பண்ணி அடிங்க. தொழில் பண்றவங்க இனிமே தைரியமா இறங்க. தொழில் மட்டும் சனி பகவான் நல்லா இருக்காரா, லக்கணத்திலிருந்து தொழில் கிரகம் நல்லா இருக்காரான்னு பார்த்துக்கிட்டு தொழிலை எடுங்க, சூப்பரா இருக்கும் இப்ப. ஏன்னா சொந்த வீட்டுல ஆட்சி பலத்துல சுக்கிரன், இது பயங்கரமான யோகத்தை கொடுத்துருங்க. அதனால சொல்றேன், நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில உண்டு. வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர் வாழ்க்கை, லாபம் வருமானம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எது வந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்க பக்கம் வந்துருச்சு, விட்டுற வேண்டாம். இந்த சுக்கிர பயிற்சியில கமிஷன் வியாபாரம், நெருப்பு சம்பந்த வேலை, இரும்பு சம்பந்த வேலை, share marketing, real estate business, IAS IPS படிக்கக்கூடிய நபர்கள், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, மருத்துவ வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், டெய்லர் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வருது பாருங்க. அப்ப எந்த ஒரு கடன் இருக்காது, உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த்தா இருப்பீங்க. இது அடுத்த விஷயம் சூப்பரா இருக்கும் பாருங்க. இப்ப நட்சத்திரம் பார்ப்போமா? முதல் நட்சத்திரம் மகனத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எதுவுமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா அந்த தன்னம்பிக்கை, தைரியம், நீதி, நேர்மையான குணம், நல்ல ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் பாருங்க. இது இனிமே எது வந்தாலும் பயப்படாதீங்க. லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. மகனத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய நேரம் வருது. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வருது. படிப்புகள் நல்ல ஒரு அனுகூலம் வருது. வெளிநாடு போக போறீங்க, வெளியூர் போக போறீங்க, வீடு கட்ட போறீங்க, வண்டி வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க, ஏதாச்சும் ஒரு செலவு நீங்க பண்ண போறீங்க. அது சுப செலவா வரப்போது, பாத்துக்குங்க. மகனத்துல பிறந்தது ஆல்ரெடி வந்திருக்கும். இப்ப நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கு, பாத்துங்க. அடுத்து பூர்வ நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும் நல்லா திறமையான குணமும் நல்ல ஒரு புத்திசாலி குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. பூர்வ நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமே ஜெயிக்கணும், ஜெயிக்க போறீங்க. ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலம். அப்ப எடுக்கக்கூடிய முயற்சி, வழக்கு சார்ந்த பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், தொழில ஒரு லாபம் எல்லாமே பட்டைய கிளப்புவீங்க பாருங்க. இந்த பூரத்துல பிறந்தவங்க பொன்னான நேரம் உங்க லைஃப்ல வரும் பாருங்க. உடம்பு சார்ந்த பிரச்சனை சரியாகும், மருத்துவ செலவு இருக்காது, வண்டி வாங்குறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே பர்ஃபெக்டா அமையும் பாருங்க. சுக்கிரன் சொந்த வீட்டுல பக்கவா நிக்கிறாரு. பயப்படாதீங்க, பயப்படாம இறங்கி அடிங்க. பூர்வ நட்சத்திரத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியும். இதை மட்டும் தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. லைஃப நல்லா வாழணும், வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற திறமைக்கு வாங்க, கண்டிப்பா உண்டு. திடீர் லாட்ரி யோகம் பயங்கரமா அடிக்கும் பாத்துங்க. நல்ல ஒரு மாற்றம் லைஃப்ல இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. உத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா உலகை ஆளக்கூடிய திறமை உங்களுக்கு வந்துருச்சு. இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வியில மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். அரசியல் ஃபீல்டு, அரசாங்கம் சார்ந்த விஷயம், லாபம் வருமானம் சார்ந்த விஷயம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்துல மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கையில உள்ள தடைகள் நீங்க போகுது. தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி சிம்மத்தை பொறுத்தவரை பயங்கரமான சிங்கமான பயிற்சியாகவே அமைகிறது.